அனைவருக்கும் வணக்கம். நான் உங்களில் ஒருவர் கல்யாணி. இன்னைக்கு மிளகாத்தூள் எப்படி அரைக்கிறதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க.
இந்த மிளகாய் தூள் அரைக்கிறதுக்கு இந்த மிளகாய் வந்து நல்லா அப்படி சவுண்ட் எப்படி கேட்குது தெரியுதுங்களா? இந்த அளவுக்கு வந்து நல்லா காஞ்சி போயிருக்கணும். அதே போல் ஒரே ஒரு மிளகாயை எடுத்து நம்ம உடைச்சோம்னா பட்டு பட்டுன்னு உடையணும். அப்போ தான் வந்து நல்லா காஞ்சிருக்குன்னு அர்த்தம். அது நம்ம கொடுத்தோம்னா கூட அவங்களே இப்படி உடச்சி பார்த்துட்டு, அம்மா சூப்பராக இருக்குது, நல்லா காய வச்சுருக்கீங்கன்னு சொல்லிட்டு அவங்க சொல்லுவாங்க. அதே போல் தான் வந்து தனியாவும் அதே போல் இந்த பாருங்க, எடுத்து இந்த இப்படி செஞ்சோம்னா அப்படியே அப்படியே எல்லாம் சூப்பராக அப்படியே அப்படியே இதாகிருக்கும்.
நல்லா இது நல்லா காஞ்ச பிறகு இது கூட மஞ்சளும் ஒரு 200 கிராம் போட்டு காய வச்சு எடுத்துக்கோங்க.
அந்த அளவுக்கு காஞ்சாதான் ரொம்ப அழகாக நமக்கு.
இது கூட கடுகு ஒரு 250 கிராம், சீரகம் 250 கிராம், மிளகு 250 கிராம், சோம்பு 250 கிராம், அரிசி, கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு இதை ஒரு அரை அரை கிலோ எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் வெந்தயம் ஒரு 150 கிராம் எடுத்தால் போதும். இது ஒரு 4 கிலோவுக்கு மொத்தம் நான் கணக்கு சொல்கிறேன். அதுக்கப்புறம் பெருங்காயம் நல்லா எண்ணெயில் வறுத்துட்டு பிச்சு பிச்சு போட்டுருங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். இதெல்லாம் செஞ்சுட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சூப்பரான மிளகாத்தூள் ரெடி ஆகிடும். இந்த வீடியோ பார்த்ததுக்கு மிக்க நன்றி. Thank you for வாட்சிங்.